life tamil செய்திகள். life tamil செய்திகள் தற்பொழுது சரிகமப நிகழ்ச்சி தொடர்பாக வாரத்துக்கு வாரம் தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் Retro Round தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. பல போட்டியாளர்களும் அதற்கு ஏத்தாப்போல் தங்கள் கெட்டப்புகளை மாற்றி போட்டியில் கலந்து கொள்ள முயற்சிக்கின்றார்கள். பழைய பாடலுக்கு ஏத்தாப்போல் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதில் இருக்கின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் பழைய பாடல்கள் என்றால் அதை எவ்வாறு அந்த நடிகர்கள் அதில் தோன்றுவார்கள் என்பதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் தங்களை மாற்றி அந்த பாடல்களை பாட வேண்டும். பழைய பாடல் என்றால் அதுக்கு தனி ரசனைகள் அதிகமாக காணப்படுவதாக ரசிகர்கள் கூறுகின்றார்கள். எவ்வாறான புதிய பாடல்கள் உருவாகி இருந்தாலும் பழைய பாடல்களை உச்சரித்து படிப்பதில் இருக்கின்ற கஷ்டமும் நுட்பமும் போட்டியாளருக்குத்தான் தெரிய இருக்கும். ஏனென்றால் நடுவர்கள் பழைய பாடல்கள் மீது ஒரு போட்டியாளர் திறமையாக தனது திறமையை வெளிக்காட்டுவாராக இருந்தால் அவர் புதிய பாடல்களை பாடுவதில் சுலபமான நுட்பங்களை கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நடுவர்கள் கூறுகின்றார்கள். ஏன் ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு விதமாக நடைபெறுகின்றது என்றால் போட்டியாளர்களை புடம் போட்டு சரியான பாடல்களை அவர்கள் பாடக்கூடிய வகையில் அந்த போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துவதும் அதற்கேற்றாற்போல் அவர்களை மாற்றி அமைப்பதுமே இந்த ரவுண்டின் நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே போட்டியாளர்கள் தங்களை மாற்றி இந்த பாடலை பாடும் பொழுது அரங்கமே களை கட்டி நிற்கின்றது. என்னதான் இருந்தாலும் பழைய பாடல்களுக்கு இருக்கின்ற சிறப்பும் மதிப்பும் குறையவில்லை என்பது புதிய போட்டியாளர்களின் பாடல்களில் இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சரிகமப நிகழ்ச்சி தற்பொழுது Retro Round நடைபெற்று வருவதால் போட்டியாளர்கள் ஆயத்தப்படுத்துவதாகவும் அதனை நடுவர்களும் ரசிகர்களும் உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இந்த பாடல்கள் தற்பொழுது பாடப்பட்டு கொண்டிருக்கும் என்பதோடு போட்டியாளர்கள் தாங்கள் இறுதி இலக்கை அடைவதற்காக ஆயத்தங்களை செய்து கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன.